இளைஞர்கள் கூட ஏற திணறும் பனைமரத்தில் ஏறி தானே கல்லை இறக்கி அதிரடியாக மாஸ் காட்டியுள்ளார் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான். பனைமரத்தின் பயன்களையும் அதை சுற்றி நடக்கக்கூடிய அரசியல்களையும் மிகவும் அழகாக, தெளிவாக, துல்லியமாக இந்த காலத்து தலைமுறைக்கு புரியும் வகையில் எடுத்துரைத்துள்ளார் அண்ணன் சீமான். தடை அதை உடை என்பதை நிரூபித்து தமிழ்நாடு அரசிற்கு பகிரங்கமாக சவால் விட்டிருக்கிறார் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர். பொதுவாகவே நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமானும் மீடியாக்கு கண்டென்ட் கொடுக்கறதுல சளைச்சவங்க கிடையவே கிடையாது. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் நம்ம எல்லாருக்குமே தெரியும், பெரியார் அப்படின்ற கண்டென்ட்டை வச்சு ஒட்டுமொத்த மீடியாவும் தன் பக்கம் இழுத்து வச்சிருந்தாரு. அதன் பிறகு அன்றையன்றைக்கு ஒரு சில செய்திகள் மட்டுமே நாம் தமிழர் கட்சி பற்றி வந்துட்டு இருந்தது. திட்டமிட்டு ஊடகத்தில் மறைக்கப்படுறது ஒரு பக்கம் இருந்தாலும் பெரிய அளவில் மிகப்பெரிய ஒரு செய்தியை திரும்பி பார்க்குற அளவுக்கு இல்லையே அப்படின்னு எல்லாரும் யோசிச்சுட்டு இருக்க இந்த நேரத்துல தான் ஒட்டுமொத்த மீடியாவும் தன் பக்கம் திரும்பி பார்க்க வச்சிருக்காங்க நாம் தமிழர் கட்சியும் அதன் தலைமை ஒருங்கிணைப்பாளரும். சமீபத்துல திருச்செந்தூர்ல ஒரு மிகப்பெரிய பொதுக்கூட்டத்தை திருச்செந்தூர் குடமுழுக்க வந்து தமிழ்ல நடத்தணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை முன் வச்சு நடத்த போறேன் அப்படின்னு சொன்னாரு. உடனடியா தமிழ்நாடு அரசு என்ன சொல்லுச்சு அப்படின்னா, இதெல்லாம் வந்து நீங்க பண்ணீங்க அப்படின்னா கூட்டம் அதிகமா வந்துடும், அதனால இதுக்கு நாங்க அனுமதி தர முடியாது அப்படின்னு சொல்லி அந்த கூட்டத்துக்கு அனுமதி மறுக்கப்பட்டது. அந்த கூட்டத்தின் அனுமதி மறுக்கப்பட்டதுன்னு சொன்ன உடனடியாக அண்ணன் சீமான் அவர்கள் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, நான் சொன்னபடியே திட்டமிட்டபடியே இந்த பொதுக்கூட்டம் நடக்கும், இதை யாராலும் தடுக்க முடியாதுன்னு சொன்னாரு. சொன்ன மாதிரியே வேற லெவல்ல இந்த மீட்டிங்கை அவங்க நடத்தி முடிச்சாங்க. அதே மேடையில திமுக அரசை கடுமையாக சாடினார். இன்னைக்கு அரசாங்கம் உங்க கையில இருக்கிறதுனால, பவர் இருக்கிறதுனால இந்த அளவுக்கு நீங்க எங்களை பண்றீங்க, இதே அதிகாரம் ஒரு நாள் என் கைக்கு வரும்போது இதே போல உங்களை நான் வந்து அடக்குமுறை செய்வேன் அப்படின்னு ரொம்ப நேரடியாகவே தன்னோட காட்டத்தையும் பதிவு பண்ணாரு. அதன் தொடர்ச்சி அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, நாளைக்கு நீங்க பாப்பீங்க சீமான் வந்து பனை மரம்லாம் ஏறுவாரா அப்படின்னா நீ என்னை பத்தி கிண்டல் பண்ணிட்டு இருக்கல, நாளைக்கு நீ பாப்ப நான் எப்படி பனை மரம் ஏறுவேன், கல் இறக்குவேன்னு, கல் இறக்குறத பார்த்து நீ எப்படி வந்துட்டு நீ தவறு, அது வந்து போதை பொருள், அதை இறக்குறதுக்கு நாங்க வந்து அனுமதிக்க மாட்டோம்னு எப்படி நீ சொல்ல முடியும், அப்படி நீ சொல்லக்கூடிய நீ நாளைக்கு பாரு நான் கல்லை இறக்கி காட்டுறேன் அப்படின்னு ஒரு பகிரங்கமான சவாலை விட்டாரு. அதன் தொடர்ச்சியா நேற்றைய அளவுல இவர் மரத்துல ஏறுவாரா மாட்டாரா அப்படின்னு ஊடகங்கள் எல்லாமே லைவ்ல போக்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா திட்டமிட்டபடியே அவர் பனை மரத்துல ஏறி மேல கல்லையும் இறக்கிட்டாரு. ஒரே ஒரு சின்ன வித்தியாசம் என்ன அப்படின்னா, இவருடைய பாதுகாப்பு கருதி கட்சியின் நிர்வாகிகளும் அந்த பனைமரத்தின் நிர்வாகியும் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இதுல வந்து ஏணி மாதிரி உங்களுக்கு நாங்க வந்து செட் பண்ணி கொடுக்குறோம், அதுல ஏறி இருங்கன்னு இவரை வந்து ஃபோர்ஸ் பண்ணி சொல்லியிருக்காங்க. இல்லைன்னா ஒரு மரத்துல ஏறுன்னா சொல்லியிருக்காருன்னு சொல்லப்படுது. இந்த மரத்துல ஏறி மேல இருந்து full and full drone camera, ஏன்னா இதுல நம்ம சொல்ல முடியாதுல்ல, உடனே எல்லாரும் என்ன சொல்லிடுவாங்கன்னா சிஜி கேமரா பண்ணியிருக்காங்க, இது ஏதோ கிராபிக்ஸ் நடந்துக்குன்னு. அதனால என்ன அப்படின்னா, சீமான் அவர்கள் கீழே இருந்து ஏறுறதுல இருந்து மேலே ஏறி கல்லை இறக்குற வரைக்கும் எல்லாத்தையுமே ட்ரோன் வச்சு லைவ்ல டெலிகாஸ்ட் பண்ணாங்க. இது உண்மையிலேயே ரொம்ப பிரமிப்பா இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வயதை கடந்த ஒருத்தர் வந்து இந்த அளவுக்கு மரத்துல ஏறி, அப்ப அவர் எந்த அளவுக்கு வந்து தன்னோட உடல்லையும் மனதிலையும் வலிமையை வச்சு பண்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதை மேலே ஏறி கீழே கல்லை இறக்கிட்டு அவர் இறங்கினதுக்கு அப்புறம் ஒரு பேச்சு பேசினாரு. ஒட்டுமொத்த மக்களுமே அதிர்ந்து போயிட்டாங்க.
அவங்க என்ன கேட்கிறார் அப்படின்னா, ரொம்ப எளிமையான கேள்வி. இவர் பேசக்கூடிய அரசியல் எல்லாருக்குமே புரியும், எந்த மக்களுக்கும் புரியாதுன்றதே கிடையாது. அவர் கேட்ட முதல் கேள்வி, கள்ளு போதைப் பொருள், கள்ளு விஷம்னு சொல்றீங்க, கள்ளு விஷம் அப்படின்னா ஒயின் ஷாப்ல விற்கிற எல்லாமே மிளகு ரசமா அப்படின்னு கேட்டாரு. அதன் தொடர்ச்சி இன்னொன்னு என்ன கேட்டார்னா, கள்ளு போதைப் பொருள் அப்படின்னா brandy, whisky, beer, wine, gin இது எல்லாமே என்னது, மூலிகை பொருளா இல்ல கோயிலில் கொடுக்கக்கூடிய தீர்த்தமா? அதை வந்து நீங்க விற்கிறதுக்காக இதை வந்து நீங்க தடை செய்றீங்க. நீங்க எல்லாரும் தெளிவா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க, கல்லை சுத்தி அவ்வளவு பெரிய பிசினஸ் கிடையாது. என்ன அப்படின்னா, எவ்வளவு பெரிய மது பிரியரா இருந்தாலும் குடிகாரனா இருந்தாலும் அவன் அதிகபட்சம் மூணு லிட்டர் தான் குடிக்க முடியும். அந்த மூணு லிட்டர் அவன் குடிச்சானா அதிகபட்சம் நூறு ரூபா நூத்தம்பது ரூபாய்க்குள்ள முடிஞ்சு போயிடும். ஆனா ஒயின் ஷாப்புக்கு போனானா அப்படி கிடையாது. அவன் இவ்வளோண்டு வாங்கினாலும் கூட அவன் இருநூறு ரூபா முந்நூறு ரூபா செலவு பண்ண வேண்டியது இருக்கு. அப்ப என்ன அப்படின்னா, இந்த அரசாங்கமே இந்த ஐம்பதாயிரம் கோடி வருவாயை வச்சுதான் நடத்தப்படுது. ஒயின் ஷாப்பை மூடிட்டோம் அப்படின்னா அது வந்து அவங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பை கொடுக்குது. அதனாலதான் இவங்க வந்து கல் இறக்குறவங்களை நாங்க கைது பண்ணுவோம், கல்லை வந்து தடை செய்வோம் அப்படின்னு சொல்றாங்க. கல்லை தடை செய்யக்கூடிய நீங்க ஒயின் ஷாப்பையும் தடை செய்யுங்க, TASMAC-ஐ மூடுங்க அப்படின்னு அவர் கேட்டாரு. அப்ப பொதுமக்கள் எல்லாருக்கும் தோணும்ல, கல்லு வந்து போதை பொருள்னு சொல்றீங்க, அப்ப ஒயின் ஷாப்ல விற்கக்கூடிய பொருட்கள் என்னது? எத்தனை பேருக்கு வந்து நீங்க வந்து இலவசமா வந்து நாங்க மாதம் மாதம் பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் தரோம்னு சொன்னீங்க. ஆனா இது வரைக்கும் மாதம் மாதம் கொடுத்தீங்கன்னு கேட்டா தெரியாது. ஆனா இந்த ஆயிரம் ரூபாய் நீங்க கொடுத்துட்டு பொங்கல் பரிசுன்னு சொல்லி ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு மீண்டும் அதை வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்கள் மூலியமா திரும்ப ஒயின் ஷாப்ல நீங்க எடுத்துக்கிறது, give and take policy, barter system மாதிரி பழைய பொருளை கொடுத்து இன்னொரு பொருளை வாங்கிக்கிறது. அது போல அங்கிட்ட ஆயிரம் ரூபாய் கொடுக்குறது, ஆனால் மூவாயிரம் ரூபாய் நம்ம கலெக்ட் பண்ணிடுறது. இதையும் தாண்டி ட்ரங்க் அண்ட் டிரைவ்னு சொல்லி டிராஃபிக் போலீஸ் வச்சும் கலெக்ஷன் போடுறது. இவ்வளவு நாட்டுக்கு ஒரு பிரச்சனை. அந்த பாட்டிலே போட்டிருக்கு, நாட்டுக்கு வீட்டுக்கு உயிருக்கு கேடு அப்படின்னு மது வந்து. ஆனாலும் அதை வந்து தொடர்ச்சியா அரசாங்கம் செய்யுது. அதை தான் நான் சீமான் கேட்கிறாரு. அது வந்து நாட்டுக்கு வீட்டுக்கு உயிருக்கு கேடுன்னு சொல்றீங்க, ஆனாலும் அது நாட்டுக்கு கேடு கிடையாது. நாட்டுக்கு தான் ஐம்பதாயிரம் கோடி வருவாயை கொடுக்குது, அப்ப எதுக்கு நாட்டுக்கு கேடுன்னு சொல்றீங்க? அப்படி கேடு விளைவிக்கக்கூடிய ஒரு பொருளை நீங்க ஏன் விற்கிறீங்க? என்னுடைய பொருள் இது, என்னுடைய பனை இது, என்னுடைய கல் இது, இதை தொடுவதற்கு உனக்கு அதிகாரம் கிடையாது. எங்கள் விவசாயம் இதை நினைக்காது, எங்களுடைய பண்பாடு, எங்களுடைய பாரம்பரியம், இதை நீங்க தடை செய்யணும் அப்படின்னு முயற்சி பண்ணீங்க அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய காவல் நிலையத்தை நான் அப்புறப்படுத்திடுவேன்ற அளவுக்கு ரொம்ப காட்டமாகவும் கோபமாகவும் பேசியிருந்தாரு. ஒரு ஒயின் ஷாப்ல பலாயிரம் கோடி நம்ம பேப்பரை திறக்கிறோம், தீபாவளிக்கு அடுத்த நாள் பார்க்கிறோம், பொங்கலுக்கு அடுத்த நாள் பார்க்கிறோம், பண்டிகை காலம், தமிழ் வருட பிறப்பு, ரம்ஜான், எல்லா நாளும் நீங்க பேப்பரை திறந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு நாள் வந்து பதினாலாயிரம் கோடி வசூல் TASMAC-ல, அடுத்த நாள் இருபதாயிரம் கோடி, இந்த பண்டிகைக்கு முப்பதாயிரம் கோடி. இவ்வளவு காசு எங்க இருந்து வருது? மக்களோட பணத்தை தானே வாங்குறீங்க. ஏற்கனவே மக்கள் வந்து அன்றாடம் கட்சியெல்லாம் அவ்வளவு கஷ்டப்படுறாங்க, அவங்களோட உடலுக்கு தேவை அப்படின்னு உடனே நீங்க எல்லாரும் என்ன சொல்லிடுறீங்க, இல்லைங்க ஒருவேளை நம்ம TASMAC-எல்லாம் மூடிட்டோம் அப்படின்னா கள்ளச்சாராயம் காய்ச்சிருவாங்க அப்படின்றீங்க. முதல் விஷயம், TASMAC மூடுவோம், நீங்க தான் மக்களுக்கு வாக்குறுதி கொடுத்தீங்க. நாங்கள் வந்தவுடன் படிப்படியாக குறைக்கப்படும் அப்படின்னு சொன்னீங்க. அது எந்த படியில் ஆரம்பிச்சீங்க, எந்த படியில் முடிச்சிருக்கீங்கன்னு தெரியல. இன்னமும் கடைகள் வந்து அதிகரிக்க தான் படுது. உடனடியாக ஹைகோர்ட்ல ஒருத்தர் போட்டு கேஸ் வந்து ஸ்டே வாங்கினார். என்ன அப்படின்னா, ஹைவேஸ்ல வந்து TASMACலாம் இருக்கக்கூடாது அப்படின்னு உடனடியாக அவங்க என்ன பண்ணாங்க, அண்ணன் சீமான் சொன்னது போல ஹைவேஸ்ல வெளி வெளியில இருக்கக்கூடிய அந்த சாலைகள் இருந்த கடைகள் எல்லாத்தையும் மூடிட்டு சிட்டிக்குள்ள எக்ஸ்ட்ரா ஷாப்ஸை இவங்க இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. அப்ப எவ்வளவு துல்லியமா அவங்க வேலை செய்யறாங்க. ஆனா இதே கவனத்தையும் இதே அக்கறையையும் தொகுதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், மக்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இது எல்லாத்துக்கும் கவனம் செலுத்தியிருந்தாங்க அப்படின்னா மக்களுக்கு தமிழ்நாட்டில் பாதி பிரச்சனை போயிருக்கும். பரந்தூர் விமான நிலையத்துல மக்கள் போராடுறாங்க. யாராவது ஒருத்தர் எண்ணற்ற போராட்டங்கள் நடக்கல, எங்களுக்கு ஒயின் ஷாப் திறந்தே ஆகணும், TASMAC வேணும் அப்படின்னு மக்கள் யாராவது உங்கள்கிட்ட இறங்கி போராடி இருக்காங்களா? மீறினா கள்ளச்சாராயம் வந்துடும். சரி, இப்ப TASMAC வச்சிருக்கீங்க, இப்ப மது தமிழ்நாட்டில் எங்கேயுமே கள்ளச்சாராயம் காய்ச்சறது இல்லையா? கள்ளக்குறிச்சியில் எப்படி இறந்து போனாங்க? எத்தனை விபத்துகள் நடந்திருக்கு, எத்தனை பேர் வந்து உயிர் நீத்திருக்காங்க? அதுக்குமே நீங்க வந்துட்டு நஷ்ட ஈடு கொடுத்தீங்க. இந்த மாதிரி வந்து நிதி கொடுக்குறோம் நாங்க கள்ளச்சாராயம் குடித்து இறந்தவர்களுக்கு. உலகத்திலே எந்த அரசும் பண்ணாது. கள்ளச்சாராயம் காய்ச்சி ஒருத்தன் குடிச்சு செத்தவங்களுக்கு நீங்க வந்து நிவாரணம் கொடுத்தீங்க. இதைத்தான் அண்ணன் சீமான் சொல்றாரு. கல்லை வந்து நீங்க எதுக்கு சொல்றீங்க, அது வந்து கல்லு கிடையாது, அது எங்களோட உரிமைன்னு சொல்றாரு. யாராவது ஒருத்தர் நிரூபிச்சிருக்காங்களா? இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு சில பேர், இந்த இன்னைக்கு கூடிய ஆளும் அரசு அரசாங்கத்திற்கு ரொம்ப ஃபேவரா பேசக்கூடியவங்க என்ன சொல்றாங்க, கல்லு வந்து விஷம்ங்க, நிரூபிச்சிருக்கீங்களா? ஒருவேளை கல்லு விஷம் என்று சொல்லக்கூடிய நீங்கள் TASMAC-ஐ பத்தி உங்க நிலைப்பாடு என்ன? எத்தனை பேரோட வாழ்க்கை அழிந்து கொண்டு போகிறது, எவ்வளவு விபத்துக்கள் நடக்குது? சரி, நாற்பது வயது ஐம்பது வயதை கடந்தவங்களாம் குடிக்கிறாங்க, எல்லாமே ஓகே. காலேஜ் பசங்க கல்லூரியிலிருந்து வெளியில வந்துட்டு அவன் நேரா போய் TASMAC-ல போய் குடிச்சிட்டு அதே பைக்ல போய் அவன் மரணிச்சு போறான். இதுக்கெல்லாம் யார் பொறுப்பேற்றுக்குவா? எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, தமிழ்நாட்டு இளைஞர்கள் போதைக்கு பின்னாடி போறாங்க அப்படின்னு யார் சொல்றா? அப்பா, நம்மளுடைய அப்பா முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் சொல்றாரு. அப்பா, உங்கள்கிட்ட நாங்க மீண்டும் மீண்டும் கோரிக்கை வரோம் அப்பா, நீங்க தயவு செய்து இந்த கடைகள் எல்லாம் மூடுங்க அப்பா. இப்படி ஒவ்வொரு முறையும் ஆட்சிக்கு வந்தால் நான் மூடுவேன் மூடுவேன் சொல்லாதீங்க அப்பா. இதைத்தான் மக்கள் உங்களிடம் எதிர்பார்க்கிறாங்க அப்பா. இவர் வந்து மக்கள் வந்து திசை திருப்புறாரு, மக்கள் வந்து மடைமாற்றம் செய்றாரு, மக்களை மூளைச்சலவை செய்றாரு. அவர் என்ன வேணாலும் பண்ணட்டும், ஆனா உண்மையை பேசுறாரு. நீங்க பண்ணக்கூடிய எல்லா விஷயங்களையும் அதுல இருக்க ரூப் லூப் ஹோல்ஸை வெளியில எடுத்து சொல்றாரு. இதுதான் உங்க எல்லாருக்கும் பிரச்சனையா இருக்கு. சீமானை வந்து கட்சி சார்ந்து அப்பாற்பட்டு ஒரு தமிழனா தான் இங்க மக்கள் எல்லாருமே பாக்குறாங்க. அப்ப என்ன, நம்ம வீட்டுல இருக்கிற ஒருத்தன் ஒரு குற்றம் நடக்கிறது, குறை நடக்கிறது, தவறான விஷயங்கள், இது எல்லாத்தையுமே எடுத்துரைக்கிறான் அப்படின்றது எல்லாரும் ஏத்துக்கிறாங்க. அவர் எங்கேயாவது ஒரு இடத்துல போற போக்குல ஏதாவது உங்களை பத்தி குற்றம் சாட்டிட்டு போயிருக்காரா? எல்லாத்தையும் தகவல்களோட நீங்க என்ன பேசியிருக்கீங்க, இன்னைக்கு என்ன செய்யறீங்க, இதுக்கு முன்னாடி நீங்க என்ன வாக்குறுதி கொடுத்தீங்க, என்ன நிறைவேற்றல, இது எல்லாத்தையுமே செய்யறாரு. இப்ப கள்ளுக்கடையை திறந்தா என்ன பிரச்சனை? இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த TASMAC வியாபாரம் படுத்துரும். யாருமே கல்லை நோக்கி தான் போவாங்களே தவிர இந்த TASMAC நோக்கி போக மாட்டாங்க. என்ன காரணம்? நூறு ரூபா சம்பாரிச்சா அதுல இருபது ரூபா செலவு பண்ணா போதும் இந்த கல்லை குடிக்கிறதுக்கு. ஆனா TASMAC-ல அப்படி கிடையாது. நூறு ரூபா சம்பாரிச்சா கடன் வாங்கி ஐம்பது ரூபா வாங்கிட்டு போய் குடிக்கணும். அப்படி ஒரு நிலைமை இருக்கு. ஏன் அப்படின்னா ஒருத்தன் குடிக்கிறான், அவனோட டிமாண்ட் என்னன்றது இந்த கவர்மெண்ட் தெரிஞ்சிருச்சு. தெரிஞ்சு என்ன பண்றது, நூத்தம்பது ரூபா விற்கக்கூடிய ஒரு பொருளை நூத்தி எழுபது, இரநூறு, இரநூத்தி இருபது, இதுல நைட்டு பிளாக்ல வேற விற்கிறது. ஆனா இது எல்லாமே என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நாங்க படிப்படியா குறைப்போம் அப்படின்னுவாங்க. அப்ப என்னன்னா, இதை சுத்தி நடக்கக்கூடிய பிசினஸ் பாதிக்கப்பட்டுரும். காலையில வந்து டே டைம்ல வந்து விற்கிறது, நைட்டு பிளாக்ல விற்கிறது, இந்த பிசினஸை டிஸ்டர்ப் பண்ணிரும். ஏன் டிஸ்டர்ப் ஆனா இவங்களுக்கு என்ன பிரச்சனை?
இதை நடத்தக்கூடிய இந்த அந்த ஆலைகள் எல்லாம் நடத்தக்கூடிய நபர்கள் யாரு? முன்னாள் அமைச்சர்கள், இன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், இன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், இப்படி இவங்க அரசியல் கட்சி சார்ந்தவங்க தான் இந்த TASMAC ஆலைகள்லாம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அப்ப அங்கிருந்து கொள்முதல் பண்ணல அப்படின்னா அவங்களோட வியாபாரம் படுத்தணும், ஃபேக்டரி போயிடும். அதுக்காக இந்த கள்ளுக்கடையை திறக்க விடாம கல்லு ஒரு விஷம், கல்லு ஒரு நஞ்சு, அதே தான் அண்ணன் சீமான் தொடர்ச்சியா கேட்கிறாருல, கல்லு விஷம் என்றால் இங்க விற்கக்கூடிய பொருட்கள் என்ன அப்படின்னு கேட்கிறாரு. அதற்கு யாருக்கிட்டையும் பதில் இல்லை. இப்ப அண்ணன் சீமான் சொல்வது போல கள்ளுக்கடையை திறந்துட்டா அந்த கல்லை வச்சு தட்டு செய்ய முடியும், கருப்பட்டி எடுக்க முடியும், வெல்லம் எடுக்க முடியும், அது வந்து தென்னம்பால், பனம்பால், இப்படி ஏகப்பட்ட பொருட்கள் எடுக்க முடியுது. அதை வச்சு எவ்வளவு வியாபாரம் பெருகும். அவர் வந்து முயற்சி பண்ணி அது தோத்து போச்சு. ஆமாங்க, நாங்கள் கல்லு கடையெல்லாம் திறக்க சொன்னோம், கல் வியாபாரம்லாம் பண்ண சொன்னோம், ஆனால் அதை வச்சு பெரிய அளவில் வந்து ஒரு வியாபாரம்லாம் இல்லை, மக்களுக்கு வந்து இது மிகப்பெரிய வந்து ஒரு கெடுதலை விளைவிக்குது அப்படின்னு நீங்கள் நிரூபிச்சிங்க அப்படின்னா எல்லாரும் ஏற்றுக்கலாம், ஆமாப்பா அதில் ஏதோ ஒரு தீங்கு இருக்குது அப்படின்னு. ஆனால் அதை திறக்கவே விட மாட்டேன்னு இவ்வளவு தூரம் நீங்கள் உள்நோக்கத்தோடு இருக்கும்போது என்ன பிரச்சனை ஆயிருது? அண்ணன் சீமான் சொல்வது போல ஒரே ஒரு குடும்பம், உங்களுடைய குடும்பம் வியாபாரத்திற்காக ஒட்டுமொத்த மக்களின் குடும்பத்தை நாஸ்தியாக நாசம் பண்ணி கொண்டு இருக்கீங்க. இந்த கல்லு அப்படின்றது நஞ்சு, கல்லு என்பது விஷம், கல்லை இறக்குவதற்கு தடை அப்படின்றது ஒட்டுமொத்த மாநிலங்களே நம்ம மாநிலத்தில் முதன்மையா இருக்கு. நீங்க எடுத்து பாருங்க, சர்ச் பண்ணி பாருங்க, எல்லா ஊர்லயும் கல்லுன்றது குடிச்சுக்கலாம், பிரச்சனை கிடையாது. பக்கத்துல இருக்கக்கூடிய கேரளா, நம்மள நம்மளோட மாநிலத்துக்கு பக்கத்துல இருக்கு, அங்க கல்லு கடைகள்லாம் கொடுக்குறாங்க. ஏன்? அவங்களே சொல்றாங்க, நீ TASMACல குடிக்கிறதுக்கு நீ கல்லை குடிச்சிட்டு போப்பா, அது ரொம்ப ஆரோக்கியமா இருக்கும், உன்னுடைய பொருளாதாரமும் பெரிய அளவுல டிஸ்டர்ப் ஆகாது அப்படின்னு அந்த அரசாங்கமே சொல்லுது. அப்ப என்ன, இந்த மாநிலம் இதுல ஏன் குறி வச்சிருக்கு அப்படின்னா, இங்க நடத்தக்கூடிய வியாபாரிகள் எல்லாரும் தான் அரசியல்வாதிகள் முக்கிய பிரமுகர்களா இருக்காங்க. எனவே அண்ணன் சீமான் சொல்வது போல கள்ளுக்கடையை பூரா நீங்க திறந்து விடணும், எல்லாரும் குடிக்கட்டும் அப்படின்னு அவர் சொல்லல. நீங்க TASMAC திறக்கிறதுக்கு கள்ளு கடையை திறந்து விடுங்க, அது வந்து உடலுக்கு ஆரோக்கியமானது தான், உடலை பரிசுத்தம் செய்யக்கூடிய ஒரு விஷயம் தான். ஒருவேளை கள்ளு விஷம் என்று சொன்னால் அப்போது அதை பத்தி விவாதிக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. அதை கவனத்தில் கருத்தில் கொண்டு, மக்களின் நலனையும் கருத்தில் கொண்டு, எதிர்கால தலைமுறையின் வாழ்க்கையும் கருத்தில் கொண்டு தயவு செய்து ஒயின் ஷாப்பை மூட வேண்டும், TASMACஐ ஒழிக்க வேண்டும் என்று மக்கள் உங்களிடம் எதிர்பார்க்கிறார்கள். இதுவே தமிழ்நாட்டு மக்களின் கனவாக இருக்கிறது.